வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. கடந்த நவம்பர் பதினாலாம் தேதி அன்று குழந்தைகள் தினம் நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தின் சார்பாகவும் Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் சார்பாகவும் சிறப்பாக கொண்டாடணும். அந்த குழந்தைகள் தினத்துல போட்டிகள் வச்சிருந்தோம். ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அரசியல் வாழ்வை பற்றி பேசுதல், திருக்குறள்ல இனியவை கூறல் அதிகாரத்துல இருந்து பத்து குறளை சொல்லணும் அப்படின்னு சொல்லி குழந்தைகள் அருமையாக சொல்லி பரிசு வாங்கினாங்க. அந்த இனியவை கூறல் அதிகாரத்துல இருந்து பத்து குறளுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறதான் நம்ம இப்ப சிந்திக்க போறோம். அதிகாரம் பத்து இனியவை கூறல், குறள் எண் வந்து தொண்ணூத்தி ஒண்ணு. இன்சொலால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். செம்பொருள் மெய்ப்பொருள் கொண்ட சான்றோர்களிடத்திலிருந்து ஈரம் இல்லாத கடுமையான கொடுஞ்சொற்கள் வராது. அவர்களுடைய வாயிலிருந்து இனிமையான சொற்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாக பெறின். நம்ம மன மகிழ்ச்சியோடு ஒருத்தருக்கு வந்து நம்மால் இயன்றதை கொடுத்து உதவுவோம். அதை விடவும் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா நம்ம முகமலர்ச்சியோட இனிமையான சொற்களை பேசுவதாகும். இனிமையான சொற்கள்னா சும்மா வாய் வார்த்தை, வாய் ஜாலம் அல்ல. அவர்கள் மகிழுமாறு இனிமையாக பேச வேண்டும். அதுதான் வந்து சிறப்பு. துன்புருவும் தூவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு. துன்பம் தரக்கூடிய வறுமை இல்லாம போகும் யாருக்கு அப்படின்னு சொன்னா, எவரிடத்திலையும் வந்து கடுஞ்சொல் பேசாம இன்சொல் இனிமையாக பேசுறாங்க பாருங்க, அவங்களுக்கு எப்பவுமே வந்து துன்பம் வராது. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலின் அதே அறம். எது ஒருவருக்கு அறம் அப்படின்னு கேட்டா, முகத்தான் இனிது நோக்கி, நல்ல புன்னகை பூத்த ஒரு இரக்க குணம் கொண்ட ஒரு பார்வை பார்க்கணும். அப்படி அடுத்தவர்களை பார்த்து அவர்களுக்கு நாம் வந்து நல்லது செய்யணும், நல்ல சொற்களை பேச வேண்டும், அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கறது தான் வந்து அறம். அதுதான் வந்து தலையான அறம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற. பணிவோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் மற்றவர்களிடத்துல வந்து இனிமையாக பேச வேண்டும். நல்ல சிரித்த முகத்தோட இனிமையாக பேச வேண்டும். அப்படி பேசுவது ஒருவருக்கு சிறந்த அணிகலன். மற்ற ஆபரணங்கள், கழுத்துல தங்கத்தால் ஆன மாலை செயின் போட்டுக்கிறது, கையில செயின் போடுகிறது, மோதிரங்கள் அணிந்து கொள்வது, அது அணிகலன், சிறந்த அணிகலன் கிடையாது. சிரித்த முகத்தோட மற்றவர்கள் மகிழுமாறு இனிய சொற்களை பேசுவது அப்படிங்கிறது அது எல்லாத்துக்கும் வாய்க்காது. அது ஒரு சிலருக்கு தான் வாய்க்கும். அதுதான் வந்து சிறந்த அணிகலன். அவரைத்தான் எல்லாரும் விரும்புவாங்க. மற்ற ஆபரணங்கள் போட்டுட்டு போறவங்களை யாரும் அவ்வளவா விரும்ப மாட்டாங்க. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். நமக்கு வரக்கூடிய துன்பமெல்லாம் அப்படி விலகி போகும். நல்ல செயல்பாட்டினை, நன்மைகளை எதிர்பார்த்து, நல்ல நட்புகளை எதிர்பார்த்து நாம் பேசுகின்ற இனிய சொற்கள் நம்மை எப்போதுமே வந்து நம்மையும் மகிழ்ச்சி ஆழ்த்தும், ஒரு நல்ல வாழ்வை நமக்கு கொடுக்கும். அதனால துன்பங்கள் விலகி போகும், நன்மைகள் நம்மை நாடி வரும். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியா சொல். நமக்கு வந்து நன்மை தரக்கூடிய பல செயல்பாடுகள் நமக்கு வந்து சேரும். நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். எப்ப அப்படின்னு சொன்னா, நல்ல பண்புகளோட இனிய சொற்களை மற்ற வருத்தல நம்ம பேசி நடந்து கொண்டால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். நம்மை நாடி பல நன்மைகள் வந்து சேரும். இனி இன் சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது. மற்றவங்க உங்களிடத்துல நல்ல அன்பாக இனிய சொற்களை பேசும்போது உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா? உங்களை பாராட்டும் பொழுது நல்ல ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும், ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும், உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பாக செயல்படுவீங்க. அப்ப அடுத்தவர்களும் உங்களை பாராட்டாங்க, இனிய சொற்களை பேசுறாங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்.
நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கடுமையான சொல்ல பேசலாமா? நீங்களும் வந்து என்ன செய்யணும்? அடுத்தவரிடத்துல இனிய சொற்களை தான் பேசணும், கடுமையான சொற்களை பேசக்கூடாது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. குறள் எண் வந்து நூறு. பேசுவதற்கு, எழுதுவதற்கு, சொல்வதற்கு, கேட்பதற்கு இனிய சொற்கள் ஏராளமாக இருக்கும் பொழுது எதற்கு தேவையான தேவை இல்லாத கடுஞ்சொற்களை ஏன் பேச வேண்டும்? கடுஞ்சொற்கள், தவறான சொற்கள், தீய சொற்கள் இவைகள் எல்லாம் முற்றாக தவிர்க்க வேண்டும். அப்படி இல்லாம நீங்க வந்து கோபத்துக்கு ஆளாகி கடுஞ்சொற்கள், தவறான சொற்களை பேசுவது எதற்கு சமம் என்றால், நல்ல அருமையான சுவை தரக்கூடிய கனி இருக்கும் பொழுது காய் வரக்காய் கசக்கும், அதை போய் நீங்க உண்ணலாமா? அது யாராச்சும் அப்படி செய்வாங்களா? அப்படி செய்ய மாட்டாங்க. நல்ல பழுத்த பழத்தை தான் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அதுதான் சுவையா இருக்கும். அப்படி பழம்லாம் நல்ல பழமா கனி நல்ல கனியா பார்த்து சாப்பிட்றீங்க. ஆனா பேசும் பொழுது வந்து தேவையில்லாம கடும் சொற்களை பேசலாமா அப்படின்னு ஒரு அருமையான உதாரணத்தோட கேட்கிறாரு. இந்த பத்து குறள்கள்லையும் ஐயன் சொல்ல வருவது சிரித்த முகத்தோட இனிமையாக பிறரிடம் பேசுங்கள், அது உங்களுக்கும் நன்மையை தரும், அடுத்தவருக்கும் நன்மை தரும். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற எல்லோருக்குமே நன்மை தரும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல சிந்திக்கிறோம். இப்ப இது போல ஏராளமான தகவலுக்கு நீங்க ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பகிருங்க, மற்றவங்களுக்கும் பயன்படுத்தும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதர்கள், அதுதான் சிறந்த அழகு. அறிவு. மற்ற ஒப்பனைகள் பண்ணிக்கிறது, அலங்காரங்கள் பண்ணிக்கிறதெல்லாம் வந்து அழகு இல்லை, அறிவு தான் அழகு. இதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.